முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் துணையின் மனதில் ஒரு காதல் துளிர்விட்டு கொண்டே இருக்கின்றது. யார் மீது என்று கேட்டால் நீயே அதிர்ந்து போவாய் தங்கமே. இதை முழுமையாக கேள். இப்பொழுது உன் துணை அளவுக்கு அதிகமாக நேசித்து கொண்டு இருக்கின்றார். அவருடைய மனதில் ஒரு தெளிவு வந்துவிட்டது தங்கமே. அவருடைய மனம் இப்பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றார். அவர் புதியதாகவும் ஒரு நல்ல மாற்றத்தையும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றார். நீ சற்று மனக்கசப்பினால் நீயும் உன் துணையும் பிரிந்து உள்ளீர்கள். ஆனால் இப்பொழுது உன் துணையின் மனதில் ஒரு காதல் வந்துவிட்டது தங்கமே. அது யார் மீது என்றுதானே கேட்கின்றாய்? அது வேறு யார் மீதும் இல்லை, உன் மீதுதான். இப்பொழுதுதான் உன்னுடைய உண்மையான அன்பு அவர்களுக்கு புரிந்துவிட்டது. நான் போய் சென்று அவர்களுக்கு உண்மையை எடுத்துரைத்து அவரிடம் நன்றாக மனம் விட்டு பேசி அவருடைய மனதை மாற்றிவிட்டேன் தங்கமே. அவரே இப்பொழுது உன்னை தேடி வரப்போகின்றார். விடியுமா என்று காத்திருந்த உனக்கு விடியல் வரப்போகின்றது தங்கமே. உன் துணை இப்பொழுதே உன்னை தேடி வரப்போகின்றார். அவர் மனதில் உள்ள காதல் அனைத்தையும் உன்னிடம் கூறப்போகின்றார். அப்பொழுது நீ மகிழ்ச்சி மலையில் நனையப் போகின்றார். ஆனந்த கண்ணீருடன், முருகனப்பா நான் கேட்டது அனைத்தையும் எனக்கு கொடுத்து விட்டார். இனிமேல் என் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை. நானும் என் துணையும் ஒன்றாக வாழ வேண்டும் என்று நீ எனக்கு நன்றியும் கூறப்போகின்றாய் தங்கமே. அந்த நாள் வெகு தூரத்தில் இல்லை, இதோ வந்துவிட்டது. உனக்கான நேரமும் காலமும் அதை அனுபவிக்க தயாராக இரு தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மட்டுமே குடியிருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் தீப ஒளியை உன் அப்பா நான் ஏற்றுவேன். தீபம் என்றால் எனக்கு மிகவும் பிடிக்கும். அதனால் இனி உன் வாழ்க்கை முழுவதும் தீப ஒளி போல நீ மின்னப் போகின்றாய். என் அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு உண்டு. நீ நன்றாக வாழ்வாய். ஓம் முருகா.